வணக்கம், வாழ்க வளமுடன். நம் வீட்டில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? வாஸ்து பிரகாரம் அதை எப்படி சரி பண்ணலாம்? எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வருது, எல்லா விஷயத்திலையும் தடையாக இருக்குது, ஒரு நல்லது கெட்டது ந சீக்கிரம் நடக்க மாட்டேங்குது. ஏன், என்ன நம்ம கிரகத்தில் என்ன பிரச்சனை இருக்கும், கிரகங்கள் வேலை செய்ய மாட்டேங்குதா, என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம மனசில் நிறைய எதிர்பார்ப்பும் விஷயங்களும் இருக்கும். அப்போது அதை நான் நிறைய சொல்லாமல் சின்னதாக கொஞ்சமாக சொல்கிறேன். அப்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த வீட்டிலிருந்து மாறுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, வாஸ்து பிரகாரம் நாம் என்ன செய்யலாம், வாஸ்து பார்க்கலாம், இல்லை வாஸ்து பிரகாரம் என்ன பரிகாரம் அதுக்கு செய்யலாம். அப்போது நான் சொல்லி பலனடைந்த அந்த பரிகாரத்தை பொதுவான பரிகாரமாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பவுமே கதவை வலது பக்கம் திறந்துட்டு நம்ம இடது பக்கம் உள்ளே போவோம். எப்பவுமே கதவை வலது பக்கம் திறந்துட்டு இடது பக்கம் உள்ளே போவோம். அப்போது இனி நாம் என்ன பண்ணணும் பண்ணலாம் அப்படின்னா, அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக வர்ற வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், கதவை இடது பக்கம் திறந்து நாம் வலது பக்கம் செல்ல வேண்டும். அதே போல் வலது பக்கம் பூட்டு போட்டு அடைப்பது போல் நாம் செய்ய வேண்டும். அதாவது நம்ம பூட்டு இது நம்ம பூட்டுறதை வலது பக்கம் பூட்டுற மாதிரி செய்யணும். நம்ம கதவை திறந்துட்டு போகிறது வலது பக்கம் போகிற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வரும். மகாலட்சுமி கடாட்சம் உள்ளது நமது வீட்டில் நிலவுகாலிலும் கதவிலும் தான். கதவு தான் சுக்கிரன், நிலவுகால் மகாலட்சுமி, கதவு சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிர கடாட்சம் நம் வீட்டில் பரிபூர்ணமாக கிடைக்கிறது கிடைப்பதற்கு வழி கிடைக்கும். ஏன்னா அந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னா அதை ஆப்போசிட்டாக நம்ம அந்த விஷயத்தை பண்ணணுமா? கதவுல இந்த ஆப்போசிட் நமக்கு நல்லது தரும். ஏன்னா அந்த கதவுல தான் நமக்கு ராகு, கேது, சனி, சுக்கிரன் நாலு பேருமே அடங்கியிருக்காங்க. ராகு கேதுங்கிறது ஆப்போசிட். அப்போ ராகு தான் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர், கேது தான் அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், தெய்வ பலத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த கதவை ஆப்போசிட்டாக மாற்றினால் நமக்கு நல்ல பாக்கியம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வழி கிடைக்கும். இந்த மாற்றினது அடுத்த வருஷம் அடுத்த மாதமே கோடீஸ்வரன் ஆயிருவீங்கன்னு கேட்டிங்கன்னா அது நடக்காது. ஆனால் அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தேகத்திலும் உங்கள் மனதிலும் ஏறிக்கொண்டே இருக்கும் பொழுது, அந்த சக்தி நீங்கள் முயற்சி பண்ணி வழிபடும் பொழுதும் அந்த வெற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் உணர முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் உணர முடியும். நீங்கள் உணர்வது உங்களுக்கே தெரியும். அப்போ கதவு நமக்கு மாற்றினால் கனவுகளில் ஜெயிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போ எப்படி மாத்துறது? வலது பக்கம் திறக்கும் கதவை இடது பக்கம் திறந்து நாம் வலது பக்கம் உள்ளே செல்வது போலும், வலது பக்கம் தாளிட்டு பூட்டு போடுவது போலும் நாம் செய்ய வேண்டும். அதே எங்க வீட்டில் ரெண்டு ரெண்டு கதவை திறந்து உள்ள போற மாதிரி என்ன பண்ணட்டும், பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. இரண்டு பக்கம் திறந்து உள்ளே செல்லும் கதவிலும் கதவை ஒரு கதவாக மாற்றி நாம் அந்த கதவையும் இடது பாகம் திறந்து வலது பாகம் உள்ளில் செல்வது போல் செய்தால் அந்த வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், சுக்கிர கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா ராகுவுடைய யோகம் ஆப்போசிட் ஆகிட்டு செய்கிறப்போ அது நல்லது நடக்கும்.
பயன்படுத்தி பாருங்க, வெற்றி வரும். வரவில்லை வரல அப்படின்னா எனக்கு கமெண்ட் போடுங்க. ஆனால் நான் இந்த மா போன மாதம் செஞ்சேன், இந்த மாதத்துக்குள்ளே நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு கேட்டுறாதீங்க, அது நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமான முன்னேற்றம் வரும், அது உங்களால் உணர முடியும். மாற்றங்கள் வருவதை மனதால் கிரகிக்க முடியும். அப்போ நீங்கள் என்னை கூப்பிடுவீங்க கண்டிப்பாக. அப்போது இதை ஒரு பொது பதிவாக நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய பேர் பலன் அனுபவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் இதை அனுபவிக்கட்டுங்கிறதுக்காக சொல்கிறோம். அதே மாதிரி வாஸ்து பார்த்து செய்கிறது செய்யலாம், அதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம். கதவுக்குள்ள சூட்சமத்தை நான் சொன்னேன். அப்போ அதே மாதிரி லக்கணத்தில் ஜாதக பிரகாரம் யார் இந்த மாதிரி கதவை இடது பக்கம் திறந்து நம்ம வலது பக்கம் உள்ள போகிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, ஜாதகத்தில் லக்னத்தில் சனி சந்திரன் உள்ளவர்கள், லக்னத்தில் சனி சந்திரன் உள்ளவர்களும், ஆறாம் பாவகத்தில் ராகு உள்ளவர்களும், ஆறாம் பாவகத்தில் ராகு உள்ளவர்களும், இரண்டாம் பாவகத்தில் செவ்வாய் உள்ளவர்களும், எட்டாம் பாவகத்தில் சுக்கிரன் உள்ளவர்களும் இடது பாகம் கதவை திறந்து வலது பாகம் உள்ளில் போகும் செயலை செயல்பாடுகள் போல் வீட்டில் கதவின் அமைப்பை அமைத்தால் அவர்களுக்கும் வீட்டில் உள்ள குறைகள் தீர்ந்து வெற்றிகள் கிடைக்கும். என்னுடைய ஆராய்ச்சியில் இதை நான் நிறையா பார்த்தது. நான் பார்த்த ஜாதகத்திலும் நான் சொல்லி பலன் பெற்ற ஜாதகங்களிலும் பார்த்த விஷயத்தை இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணினால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. என்னுடைய ஆஃபீஸ் இருக்கிறது கேரளா பாலக்காடு கொடும்பு வாயனசாலை ஸ்டாப்பு. வணக்கம், வாழ்க வளமுடன்.